Hi, welcome to Lanka Loop channel. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோட்டுக்கு போய்க்கலாம். நாட்டில் எத்தனையோ விஷயங்கள் இருக்கு பேசுறதுக்கு, இருந்தாலும் இந்த விஷயம் ஏராளமான பேரால பேசப்பட்டு இருக்கு. அதனால நாடு பூராகவும் பத்துனொரு கதையாகவே இருக்கு. அது சம்பந்தமா தான் பார்க்க போறோம். யாழ் போதனா வைத்தியசாலை உங்க வீடா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்க. அதாவது யாழ் போதனா வைத்தியசாலைக்கு நோயாளர் அப்படின்ற காரணத்தை தவிர்த்து வேறு எந்த காரணத்தை கொண்டும் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ் போதனா வைத்தியசாலைக்குள்ள நுழைய முடியாது. அப்படி தப்பி தவறி அவர் பிரவேசிச்சாரு அப்படின்னா காவல்துறைக்கு நீங்க உடனடியாக தொடர்பு கொண்டு முறைப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி வைத்தியசாலை பணிப்பாளர் அலுவலகம், அதாவது வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி மூலமாக ஒரு செய்தி வெளியாகி இருக்குங்க. இந்த செய்தியை பார்த்ததுக்கு அப்புறமாக ஒரு உயர் சபையில இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் எந்த அளவுக்கு தீங்கை விளைவிக்கிறார் என்கின்ற ஒரு விஷயமும் இருக்கிறது. அது என்ன மாதிரி இருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் நாங்க அலசி ஆராய போகிறோம். வைத்தியர் அர்ஜுனா இப்போ பாராளுமன்ற உறுப்பினராக இருக்காரு. வடக்கில ஒரு போராட்டத்தையே ஆரம்பிச்சு வச்சிருக்காரோ அப்படின்னு தோணுதுங்க. ஒரு சாதாரண பாமர மகனுக்கு இருக்கக்கூடிய ஆக்ரோஷமான அந்த உணர்வுகளை அவர் வெளிக்கொண்டு வந்திருக்கார் அப்படின்னு பலராலும் பேசப்படுது. அப்படி பேசுறதால நாங்க அவருடைய ஆதரவாளரும் கிடையாது. ஆனா அங்கு நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்க்கும்போது இதுவரைக்கும் இல்லாத ஒரு விழிப்புணர்வை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கார் அப்படின்றது வெளிப்படையான உண்மையா இருக்கு. அவர் செய்யற செயல் மூலமா தன்னை ஒரு ஹீரோவா காட்டிக்கிட்டாலும் அது போன்ற சம்பவங்கள் தென்பகுதி சிங்கள அரசியல்ல முன்னர் பார்க்கக்கூடியதா இருந்துச்சு இல்லையா? உதாரணமா மேர்வின் சில்வாவை எடுத்துக்கலாம், பாலித்த தெவரா பெருமாவை எடுத்துக்கலாம். இப்படியானவங்கெல்லாம் அப்படியான செயற்பாடுகள்ல ஈடுபட்டுதான் பாமர மக்களோட பிரச்சனைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வந்தாங்க. அதனாலதான் மக்களோட வரவேற்பையும் பெற்று பாராளுமன்றத்துக்கும் தெரிவானாங்க. அது இருக்கட்டும். அதே போல ஒரு நிலைதான் அர்ஜுனாவின் சில செயற்பாடுகள் அப்படின்றது கண்ணுக்கு புலப்படுது. அண்மையில அரச பண ஒதுக்கீடுகளை வடக்கு அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் சரியா பயன்படுத்தல, அதுக்கான ஸ்டாட்ஸ் எதுவுமே வச்சுக்கொள்ளல அப்படின்றத அவர் வெளிப்படுத்தி இருந்தார். இதெல்லாம் தமிழ்ல சொன்னாத்தானே நமக்கெல்லாம் தெரிய வருது. ஆனா இது குறித்து முன்னமே பாராளுமன்றத்துல சிங்கள அரசியல்வாதிகள் தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் தமிழர்களுக்கு மொழி பிரச்சனை, ஒவ்வொரு நாளும் பேசுற மாதிரி தான் பாராளுமன்றத்துல பேசிட்டு இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு நாமளும் விட்டுட்டோம். இது ஒரு பாரம்பரிய தமிழ் அரசியல் நச்சு விளையாட்டு என்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதாவது தமிழ் பாமர மக்களை தமிழ் மக்களை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய வரி பணத்துல எல்லாரும் விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதெல்லாம் தமிழர்கள் மத்தியில எதை கொண்டு வருதுன்னு தெரியுமா? தனி நாடு உங்களுக்கு கிடையாது, சுயாட்சி கிடைக்காது, தமிழ் மக்களுக்கு விடிவு கிடைக்காது அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடி ஒரு மாயை அரசியலையே அவர்கள் விதைத்து வைத்திருக்கிறார்கள். இது காலகாலமா நடந்துட்டு தான் இருக்கு. நாம புரிஞ்சு காட்டி தான் நாம பெருமுட்டாளாகவே மாறி போயிருவோம். தமிழ் ஊடகங்கள் எப்போதுமே தமிழ் தேசியத்தை மாத்திரம்தான் முன்னிலைப்படுத்திய செய்திகளை வெளியிடுங்க. அதுல அவங்களுடைய வியாபார சுய நலனுக்காக உண்மைகளை மறைச்சிருவாங்க. இதை சிங்களவர்களும் கண்டுகொள்றதில்லை. ஆனா இன்னைக்கு நிலைமை வேறங்க. பாராளுமன்றத்துக்குள்ள எதை பேசினாலும் வழக்கு வராது. அதாவது பாராளுமன்ற நிலையேற்கட்டல அதை பாதுகாத்துக் கொள்ளும். இதனாலதான் பாராளுமன்றத்துக்குள்ள பேசுற கருத்துக்களை வெளியில பேச அநேகமான தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் முயற்சி செய்யறதில்லை. காரணம், அதை பேசினாங்கன்னா உடனடியாகவே அரெஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது நிறைய பேருக்கு தெரியாது. இன்னைக்கு அர்ஜுனா பாராளுமன்றத்துல சில விடயங்களை பேச முற்படும் போது எதிர்கட்சியால் அவர் பேசுறதை தடுக்கிறதான் பார்க்கலாம். ஆனா அரசு சார்பு அமைச்சராக இருக்கக்கூடிய பிமல் ரத்நாயக்க அவருக்கு சார்பா சில கருத்துக்களை முன்வச்சு அவரை பேச விடலாம் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். அப்படி அரசு தரப்பு கூட ஆதரவு தெரிவிக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் நிச்சயமாகவே ஒரு உண்மையை தான் பேசிட்டு இருக்கார் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தர் வைத்தியசாலைக்குள்ள போய் பிரச்சனைகளை எல்லாம் ஆராய்ஞ்சி அங்க இருக்கக்கூடிய நிலவரம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அனுமதி பெற்றுத்தானா போகணும், இல்லைன்னா நோயாளியாத்தானா போகணும் அப்படின்ற தேவைப்பாடு எப்படியாவது இருக்கத்தான் வேணுமாங்க. இது என்னங்க பழைய காலத்துல ஸ்கூல்ல நடந்த கேஸ் மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. நகைப்புக்குரிய விஷயமாகவும் மாறிட்டு இருக்கு. இவங்க வெளிநாட்டுல போய் என்னதான் படிச்சாலும் எவ்வளவு காலம் இருந்தாலும் வெளிநாடுகள்ல ஒரு மண்ணையும் அனுபவமா பெறாதவங்க தான் இவங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வெளிநாட்டுக்கு போயிட்டு புலம்பெயர்ந்த மக்களோட வீடுகள்ல இருந்துட்டு களியாட்ட வீடுகள்ல அமர்ந்துட்டு சாப்பிட்டுட்டு டிவியை பார்த்துட்டு இருந்துட்டு வந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்றாங்க. அதனால வெளிநாட்டுல இருக்கிறவங்களாவது இப்படி வாரவங்களுக்கு நிச்சயமா புத்திய சொல்லிக் கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னு தெரியுமா, பக்கத்துல இருக்கிற நல்லூர் கந்தன் கூட இவங்களுக்கு நல்ல புத்திய கொடுக்க முடியாதுங்க. சின்ன புள்ளத்தனமா இப்போ விளையாடிட்டு இருக்காங்க அரசியலோட. அதுவும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நிச்சயமாக பல உண்மைகளை இனி புடம்போட்டு காட்டப்போகிறார் என்பதுதான் முக்கியமானது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.